வணக்கம். தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு இனிப்பான கொண்டாட்டமான செய்தி என்ன அப்படின்னா, ரஜினிகாந்த் கமல்ஹாசன் ரெண்டு பேரும் நாற்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு சேர்ந்து நடிக்க போறாங்க அப்படிங்கிற செய்தி. இந்த படத்தை லோகேஷ் கனகராஜ் இயக்க போறாரு. இது அதிகாரப்பூர்வமான தகவலா அப்படின்னா இல்ல, கசிய விடப்பட்டிருக்கக்கூடிய தகவல். இந்த ரெண்டு பேரும் இணைஞ்சு நடிச்சாங்க அப்படின்னா ரசிகர்களுக்கு மிகப்பெரிய கொண்டாட்டம். இன்னொன்னு, ரெண்டு ரசிகர்களும் எப்படி எடுத்துக்குவாங்க அப்படிங்கிற கேள்வி. இன்னொன்னு, ரஜினிகாந்த் கூட கமல்ஹாசன் இணைஞ்சு நடிப்பாரா அப்படிங்கிற இந்த கேள்வி இருக்கு. ஏன் இணைஞ்சு நடிப்பாரா அப்படிங்கிற இந்த கேள்வியை நம்ம போடுறோங்கிறது குறித்து தான் இதுக்குள்ள பார்க்க போறோம். லோகேஷ் கனகராஜை பொறுத்த வரைக்கும் சமீபத்துல ரொம்ப பிரபலமான இயக்குனர், அதுல வந்து பெரிய பட்ஜெட் படங்களை இயக்கக்கூடியவர். குறிப்பா ரஜினிகாந்தை வச்சு இப்ப ஓடிக்கிட்டு இருக்க கூலி படத்தை இயக்குனாரு. இதுக்கு முன்னாடி கமல்ஹாசனை வச்சு விக்ரம் அப்படிங்கிற படத்தை இயக்குனாரு. இதை அடுத்து இவர் இன்னொரு படத்துல நடிக்க இருக்கக்கூடியதா தகவல். அது கேப்டன் மில்லர் படத்தை இயக்குனார்ல, அவருடைய இயக்கத்துல லோகேஷே நாயகனா நடிக்க போறார் அப்படிங்கிற தகவல். இதையும் தாண்டி கைதி டூ அப்படிங்கிற திரைப்படத்தை கார்த்தியை வச்சு மீண்டும் எடுக்க போறார் அப்படிங்கிற இந்த தகவல். இதுக்குள்ள என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல கமல்ஹாசன் வந்துட்டு கார்த்திகிட்ட பேசிட்டாரு, இப்போதைக்கு கைதி படம் எடுக்கல, அதுக்கு பதிலாக வந்து ரஜினிகாந்த் கமல்ஹாசன் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கக்கூடிய படத்தை லோகேஷ் எடு இயக்க போறாரு. இந்த படத்தை தயாரிக்கிறது ரெட் ஜெயண்ட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி கமல்ஹாசனே அவருடைய ராஜ்கமல் பிக்சர்ஸ் சார்பா தயாரிக்க போறார் அப்படிங்கிற செய்தி இருந்துச்சு. இப்போதைக்கு ஒருவேளை ரெண்டு பேரும் சேர்ந்து கூட தயாரிக்கலாம் அப்படிங்கிற இந்த ஒரு பேச்சு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பொதுவா ரஜினிகாந்த் கமல்ஹாசன் இந்திய சினிமாவிலேயே மாறுபட்ட நடிகர்கள். ஏன் இந்திய சினிமாவிலேயே மாறுபட்ட நடிகர்கள் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, நீங்க தமிழ் சினிமாவே எடுத்துங்க. ஆரம்பத்துல எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் இந்த ரெண்டு பேர் இருந்தாங்க. இந்த ரெண்டு பேருக்குமே ஏகப்பட்ட வேறுபாடுகள் இருக்கு. சிவாஜி வந்த உடனே பீக்கில் போயிட்டார். எம்ஜிஆர் ஏறத்தாழ பதினஞ்சு ஆண்டுகள் நடிச்சு அதுக்கு பிறகு பெரிய நடிகரா மாறினாரு. ஆனா இந்த ரெண்டு பேரும் எத்தனை படங்கள் சேர்ந்து நடிச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரே படம் தான், கூண்டு கிளி அப்படிங்கிற படம். அதுக்கு பிறகு ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கடைசி வரைக்கும் இல்லாம போச்சு. இதுக்கு அடுத்த தலைமுறை நடிகர்கள் எடுத்துங்களேன், விஜய், அஜித் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சாங்களா அப்படின்னா இல்ல. இன்னொன்னு ரெண்டு பேருமே கதாநாயகனாத்தான் அறிமுகமானாங்க. அதே நேரத்துல ரஜினி கமல் எப்படி அப்படின்னா, கமல்ஹாசன் சினிமாவுக்கு வந்து ஏறத்தாழ அறுபத்தஞ்சு வருஷமாச்சு. அறுபது குழந்தை நட்சத்திரமா இருந்து இப்போ வரைக்கும் லைம் லைட்ல இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நடிகர் கமல்ஹாசன். ரஜினிகாந்த் எப்படின்னா, அவர் சின்ன சின்ன ரோல்ல நடிக்க ஆரம்பிச்சு இன்னைக்கு ஐம்பது வருஷமாச்சு. ஐம்பது வருஷமா உச்சத்துல இருக்கக்கூடிய நடிகர் ரஜினிகாந்த். இந்த ரெண்டு பேரையும் தாண்டி ஏன் இந்த ரெண்டு பேரும் ஏன் சொல்றேன் அப்படின்னா, நீங்க விஜய் அஜித் வந்தா கூட, அதுக்கடுத்த தலைமுறை கதாநாயகர்கள் வந்தா கூட இந்த ரெண்டு பேரும் இன்னமும் உச்சத்துல இருக்காங்க அப்படிங்கிறது ஆச்சரியப்படக்கூடிய செய்தி. இன்னும் சொல்ல போனா இது கன்னடத்துல அப்படி இருக்கா அப்படின்னா இல்ல, அடுத்த தலைமுறை நடிகர்கள் வந்துட்டாங்க. அதே மாதிரி தெலுங்குல இருக்கா அப்படின்னா இல்ல, அடுத்த தலைமுறை நடிகர்கள் வந்துட்டாங்க. ஏங்க இந்தியாவுடைய இடத்தையே நிர்ணயிக்கக்கூடிய பாலிவுட். பாலிவுட்ல அப்படியான இருக்கா அப்படின்னா இல்ல, அடுத்த கட்ட நடிகர்கள் வந்துட்டாங்க. ஆனா இங்கதான் என்ன அப்படின்னா, விஜய் அஜித் வந்தா கூட, அதுக்கு அடுத்த நடிகர்கள் வந்தா கூட, இன்னும் நாங்க ரெண்டு பேரும் உச்சத்துல தாப்பா இருக்கோம் அப்படின்னு சொல்லி நிரூபிக்கக்கூடிய ரெண்டு நடிகர்கள் யார் அப்படின்னா ரஜினிகாந்த், கமல்ஹாசன் ரெண்டு பேரும். இந்த ரெண்டு பேருக்கும் தமிழ்ல இருக்கக்கூடிய மற்ற உச்ச நட்சத்திரங்களுக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு சொன்னா புரியும். நான் சொல்ல அந்த சிவாஜி, எம்ஜிஆர் இந்த ரெண்டு பேரும் ஒரு படம் சேர்ந்து நடிச்சாங்கன்னு சொன்னோம் இல்லையா? இந்த பக்கம் இவங்க சேர்ந்து நடிக்கல. ஆனா இவங்க ரெண்டு பேர் எப்படி அப்படின்னா ஏறத்தாழ பன்னெண்டு பதிமூணு படங்கள் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. எப்படி சேர்ந்து நடிச்சிருக்காங்க அப்படின்னு ரொம்ப முக்கியமான விஷயம். ரஜினிகாந்த் அபூர்வ ராகங்கள் திரைப்படத்துல அறிமுகமாகிறாரு. அதுல கமல்ஹாசன் கதாநாயகன். ரஜினிகாந்த் ஒன்னு ரெண்டு காட்சிகள்ல வந்துட்டு போவாரு. ஆனா படக்குன்னு அவர் முகம் நமக்கு ஒட்டிக்கும். அதுக்கடுத்து பல படங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. அவர்கள் திரைப்படத்துல சேர்ந்து நடிச்சிருப்பாங்க பாலச்சந்தருடைய தயாரிப்புல. இன்னொன்னு பாத்தீங்கன்னா மூன்று முடிச்சு திரைப்படம், அதுல முழுக்க முழுக்க கவனிச்சு பாத்தீங்கன்னா கமல்ஹாசன் கதாநாயகன், ஏறத்தாழ ரஜினிகாந்த் வில்லன், இந்த மாதிரி சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. ஆனா படம் முழுக்க ரஜினிகாந்த் தான் இந்த படத்துல வருவாரு. நினைத்தாலே இனிக்கும், அதுவுமே வந்து பாலச்சந்தருடைய படம் தான். இந்த பாலச்சந்தர் படத்துல இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. இளமை ஊஞ்சலாடுகிறது திரைப்படம், இளமை ஊஞ்சலாடுகிறது படத்துல ரெண்டு பேரும் ஏறத்தாழ சமமா பண்ணிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவள் அப்படித்தான் அப்படிங்கிற திரைப்படம், இதுலயுமே ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. ஆனா இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்ச கவனிச்சு பாத்தீங்கன்னா படம் பொறி பறக்கும் ஆரம்பத்துல இருந்து முடிகிற வரைக்கும். இந்த ரெண்டுக்குள்ள என்ன வேறுபாடு அப்படின்னா ரெண்டு பேருக்கும் பெரும்பாலும் கமல்ஹாசன் கதாநாயகனா வந்த பிறகு ரஜினிகாந்த் வர்றாரு. ஒரு படிப்படி படிப்படியா ரஜினிகாந்த் முன்னேறி இருப்பார். அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா பெரும்பாலும் ஆன்டி ஹீரோ அப்படிங்கிற இடத்துலதான் ரெண்டு பேரும் நடிக்கிறப்ப ரஜினிகாந்த் நடிச்சிருப்பாரு. கமல்ஹாசன் எப்படி நடிச்சிருப்பாரு அப்படின்னா கதாநாயகன் அப்படிங்கிற இடத்துல நடிச்சிருப்பாரு. ஆனா படம் முழுக்க பாக்குறவங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னா கமல்ஹாசன் ஒரு அளவுக்கு மேல டக்குன்னு இறங்கி ரஜினி மேல ஏறிடுவார். நீங்க பல படங்கள் இளமை ஊஞ்சல் ஆடுகிறது பார்த்தவங்களுக்கு தெரியும். ஆரம்பத்துல இருந்து ஒரு மாதிரி வித்தியாசமா பண்ணிக்கிட்டே இருப்பாரு ரஜினிகாந்த். முடிக்கும் போது நீங்க ஜெயசித்ரான்னு நினைக்கிறேன், ஜெயசித்ராவையும் கமல்ஹாசனையும் சேர்த்து வச்சுட்டு அந்த படத்துக்குன்னே ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டை ரேடியோவில் போட்டு விட்டு ஒரே நாள் உனை நான் இந்த பாட்டை போட்டு விட்டு தலைவர் விசில் அடிச்சு அப்படியே போயிட்டே இருப்பாரு. அதே மாதிரி தான் எல்லா படத்துலையும் நினைத்தாலே இனிக்கும் ஏறத்தாழ அது மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். நீங்க எந்த படத்தை எடுத்துக்கிட்டீங்கனாலும் அதே மாதிரி அவளை பிடித்தான் அது மாதிரி தான் எல்லா படத்துலையுமே. நீங்க hero Kamal, anti hero Rajini அப்படின்னா கடைசியில ரஜினி உச்சத்துல தொற்றுவார். இது ஏங்க சொல்றீங்க? நான் வாழ வைப்பேன் அப்படிங்கிற திரைப்படம் அது முழுக்க முழுக்க கதாநாயகனா சிவாஜி நடிச்சிருப்பாரு. ஒரு நாலு சீன்ல வந்துட்டு அப்ளாஸ் வாங்கிட்டு போயிடுவார் ரஜினிகாந்த். நீங்க இப்போ நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு பேருக்குள்ள என்ன சிக்கல் இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு புரியும். எண்பதுகளுக்கு பிறகு ரஜினிகாந்த் கமல்ஹாசன் ரெண்டு பேரும் இதுவரைக்கும் சேர்ந்து நடிக்கல. நடிப்பாங்க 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 அப்படிங்கிற இந்த பேச்சு வந்துச்சு. அதே நேரத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல ரஜினிகாந்த் ஒரே மாதிரியான, அதாவது ஸ்டீரியோ டைப் படங்கள், அது காரணம் என்னன்னா ரசிகர்கள் நம்மளை ஏத்துக்க மாட்டாங்களோ அப்படிங்கிற பயத்துல ரஜினிகாந்த் ஏறத்தாழ ஒரே மாதிரியான படங்கள் நடிச்சிருப்பார். ரஜினிக்கு நடிக்க தெரியாதா அப்படின்னா ரொம்ப சிறப்பா நடிக்கக்கூடிய நடிகர்கள் ரஜினிகாந்த் ஒருத்தர். அதுக்கு முன்னாடி கவனிச்சு பாத்தீங்கன்னா ஆறிலிருந்து அறுபது வரை, முள்ளும் மலரும், ஜானி, இந்த மாதிரி பல படங்கள்ல, சதுரங்கம், இந்த மாதிரி பல படங்கள்ல ரொம்ப வித்தியாசமான நடிப்பை குடித்தவர் ரஜினிகாந்த். அதே நேரத்துல கமல்ஹாசன் தனியா நடிக்கிறதுக்கு பிறகு எக்கச்சக்கமான பல பரிமாணங்கள்ல ரொம்ப வித்தியாசமா ஆளவந்தான்ல பாத்தீங்கன்னா அவ்வளவு சைஸ்ல இருப்பார். எப்படி பண்ணார் அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி. அபூர்வ சகோதரருக்குள்ள குட்டக்கமலா நடிச்சிருப்பார். இப்படி பத்து தசாவதாரத்துல பத்து வேடத்துல நடிச்சிருப்பார். படம் ஓடுதோ ஓடலையோ நான் முயற்சி பண்ணி பார்க்கிறேன்னு கொஞ்சம் கூட யோசிக்காம முயற்சி பண்ணி பார்க்கக்கூடியவர் கமல்ஹாசன். இப்ப இந்த ரெண்டு பேரையும் எடுத்துக்கங்களேன். இந்த ரெண்டு பேரும் இணைஞ்சு நடிச்சாங்கன்னா என்ன சவால் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா கமல்ஹாசனுக்கு இந்த உறுத்தல் இருக்கலாம். என்ன வகையான உறுத்தல் இருக்கலாம் அப்படின்னா ரெண்டு பேரும் இணைஞ்சு நடிச்சா ஒருவேளை ரஜினி டாப்புக்கு போயிடுவாரோ அப்படிங்கிற உறுத்தல் இருக்கலாம். இது வந்து யதார்த்தம்ங்க. என்ன அப்படின்னா ஒவ்வொருத்தருடைய நடிப்பு ஒரு மாதிரி இருக்கும். ரொம்ப மெனக்கட்டு நடிக்கிறது சாதாரணமா போய் கையை கால ஆட்டுறது ரொம்ப பெருசா கூட வந்துடலாம். அப்ப இந்த ரெண்டு பேருக்குமான நடிப்புல இந்த வித்தியாசம் வந்துச்சு அப்படின்னா ரெண்டு பேரும் ரசிகர்களும் எப்படி எடுத்துக்குவாங்க அப்படிங்கிற இந்த ஒரு கேள்வி இருக்கு. இதுல ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா ரஜினி வந்து ஒரு மாதிரி வில்லத்தனமா நடிக்க போறாரு, கமல்ஹாசன் ஹீரோவா நடிக்க போறாரு அப்படின்னு சொல்றாங்க. இது வந்துட்டு பத்து பன்னெண்டு படத்துல இதான் நடந்தது. ஆனா ரஜினி டக்குன்னு மேலே ஏறி நின்றுவார். ஒருவேளை ரஜினி இது வரைக்கும் வில்லனா நடிக்கல, அதுக்கு பிறகு தனக்குத்தானே நடிச்சிருக்காரு பல படங்கள்ல. ஆனா அடுத்து ரஜினி நடிப்பாரா அப்படிங்கிற இந்த கேள்வி இருக்கு. ஒருவேளை நடிச்சாலும் எப்படியும் கமலை விட ரஜினி ஒருபடி அங்க போய் தான் நிப்பாரு அப்படிங்கிறதா யதார்த்தமான கணக்கு. ரஜினிகாந்த் கமல்ஹாசனுடைய நடிப்பை புரிஞ்சவங்களுக்கு இது ரொம்ப அழகாவே தெரியும். இன்னொன்னு, இந்த ரெண்டு பேரை வச்சு லோகேஷ் எப்படி இயக்க போறாரு அப்படிங்கிற கணக்கு இருக்கு. ஏன்னா நீங்க ரஜினிகாந்தை வச்சு கூலி இயக்கிறப்ப மற்ற பல பேரை டம்மிங்கிற இடத்துல கொண்டு வந்து நீங்க ஏகப்பட்ட விமர்சனங்களை சந்திச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரெண்டு பேரை எப்படி இயக்க போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அது மிகப்பெரிய சவால் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ராஜ்கமல் ஒருவேளை தயாரிச்சு ரஜினியுடைய பாட்டை குறைச்சிட்டாங்க அப்படின்னா அப்ப கமலை பத்தி என்ன பேசுவாங்க அப்படிங்கிற இந்த ஒரு சிக்கலும் இதுக்குள்ள இருக்கு. இன்னொன்னு, எப்படி பார்த்தாலும் நம்ம லோகேஷ் கனகராஜ் சமூக படங்கள் எடுக்கிறதுக்கான எந்த வாய்ப்பும் கிடையாது. மக்கள் பிரச்சனையை பத்தி எடுக்கிறதுக்கான எந்த வாய்ப்பும் கிடையாது. ஒருவேளை எடுத்தார், எப்படி எடுப்பார் அப்படின்னா கமல்ஹாசன் கஞ்சா கடத்துற மாதிரியும் ரஜினிகாந்த் அபின் கடத்துற மாதிரியும் எடுப்பார். இல்ல அப்படியே இல்லை அப்படின்னா கமல்ஹாசன் இதயத்தை கடத்துற மாதிரியும் ரஜினிகாந்த் வந்து கல்லீரலை கடத்துற மாதிரி எடுப்பாரு. இதுக்குள்ள கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு கொலை நடக்கும், யாராவது மகனை கொன்றுவாங்க, அதுக்கு பிறகு பொங்கி எழுந்து இவங்க போவாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஏற்கனவே சுத்தியால் அடிக்கிறத காட்டிட்டாரு, அப்புறம் வந்து பெரிய பெரிய பைப்பால் அடிக்கிறதெல்லாம் காட்டுவார் காட்டிட்டாரு. இனிமேலுக்கு ரஜினிகாந்த் கடப்பாறையில் அடிப்பாரு அப்படின்னு காட்டினாலும் காட்டுவாரு. அப்ப கமல்ஹாசன் எதால் அடிப்பாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. மம்பட்டி எடுத்து நங்கு நங்கு நாலு போடு போட்டாலும் போடலாம். இந்த மாதிரி வித்தியாசமா தான் லோகேஷ் இயக்க போறாரே தவிர ரசிகர்களுக்கு கொண்டாட்டமா இருக்குமே தவிர, ஒருவேளை ரெண்டு பேரை இயக்குனாலும் அது வந்து சமூகத்துக்கான ஒரு சின்ன செய்தி கூட சொல்லக்கூடிய படமா இருக்காது, சமூகத்துக்கு எதிரான படமா இருக்கும் அப்படிங்கிறது தான் யதார்த்தம். ஏன்னா ஒரு சில பேர் சொல்லுவாங்க கமல் பண்ணாரு, கமலை வச்சு அப்படித்தான் படம் பண்ணாரு அப்படிங்கிறதா யதார்த்தம். இவ்வளவு சவால்கள் இருக்கு, இதையும் தாண்டி ஒரு படம் சிறப்பா வந்தது அப்படின்னா நம்ம கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.